மனித கருத்துக்களையும் மார்க்க ஆதாரமாக ஆக்கக்கூடியவர்களாக இந்த சலஃபியாக்கள் என்று சொல்லக்கூடிய கொள்கையினர் வலம் வருகிறார்கள். அவர்கள் தவ்ஹீத் என்று இதற்கு பெயர் சூட்டிக் கொண்டாலும் இது தவ்ஹீதாக ஆகாது. தர்காவிற்கு செல்லக்கூடாது என்று சொல்வது மட்டும் தவ்ஹீத் அல்ல. முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர், அவர்களுக்கு தான் வஹி வந்தது, வஹி மட்டும் தான் பின்பற்றுவதற்கு தகுதியான செய்தி என்ற தூதுத்துவ கொள்கை என்ன ஆச்சு? தூதுத்துவ கொள்கையை கண்டு கொள்ள தேவையில்லை என்றால் தப்லீக் ஜமாத் சத்திய கொள்கையில் பயணிக்கிறது என்று சொல்ல வேண்டும். கதைகளையும் கப்சாக்களையும் இமாம்களையும் பெரியார்களையும் மார்க்க ஆதாரமாக கொள்பவர்கள் அவர்கள் சத்திய கொள்கையில் இருக்கிறவர்களா? அவர்களுடைய கொள்கை அசத்தியம் என்று நிரூபிப்பதற்கு எந்தெந்த குர்ஆன் வசனங்களும் எந்தெந்த ஹதீஸ்களும் இருக்கிறதோ அவை அத்தனையும் இந்த சலஃபியாக்கள் என்கின்ற நவீன கொள்கையினருக்கும் பொருந்தும். அவர்களும் அசத்தியவாதிகள் என்ற அந்த குர்ஆன் வசனங்கள் நிரூபிக்கும். நபி தோழர்கள் சிறந்தவர்கள் தான், மாற்று கருத்து இல்லை. அவர்களுடைய சொந்த கருத்துக்கள் எப்படி மார்க்க ஆதாரமாக ஆகும்? அவங்க ஒன்னு சொன்னா அதுதான் சட்டம், அதற்கு மாற்று கருத்தை தெரிவிக்க கூடாது. கண்ணை மூடி அதுல போயிடணும்னா நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல தப்பிச்சிட முடியுமா? அவர் சொன்னார் சரி, அவருடைய ஆய்வின் அடிப்படையில் அவர் சொன்னார். அவருடைய மறுமை முடிவு என்ன ஆகும்னு அல்லாஹ் பாத்துக்குவான். நீ எப்படி போன அந்த வழியில? நீ சிந்திப்பதற்காக மார்க்கத்தை கொடுத்தனா, இல்ல ஒரு மனிதரை கை காட்டுறதுக்காக மார்க்கத்தை கொடுத்தனா? அல்லாஹ் மறுமையிலே கேட்கிற பொழுது என்ன பதிலை வைத்திருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள்.